என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்க வந்தவரே, என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று இறை வார்த்தை பதினான்கு. யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரவேல் என்னும் பொடி பூச்சியே, அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்கின்றார் ஆண்டவர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இறைவன் நம்மிடத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை, யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரவேல் என்னும் பொடிப்பூச்சியே, அஞ்சாதிரு. இதோ ஆண்டவருடைய கண்களுக்கு நாம் இப்படியாய் தெரிகின்றோம். எதையெல்லாம் மலை போல பார்த்து கொண்டிருக்கிறாயோ அது ஒன்றுமே இல்லாத ஒரு காரியம். இன்றைக்கு அதை குறித்து கலங்கி தவித்து கொண்டு இருக்காதே, பயப்படாதே, நான் உனக்கு துணை இருப்பேன் என்று ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாக நம்மோடு கூட இடைப்படுகின்றார். நீ கலங்கி தவிக்கிற காரியங்களையும் மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் நான் பார்த்து கொள்வேன், நீ பயப்படாதே. இந்த வார்த்தையை இறைவன் நேரடியாக நம் ஒவ்வொருவருக்கும் கூறிக்கொண்டிருக்கின்றார். இறைவனை மட்டும் நம்புவோம். பயத்தின் சூழ்நிலைகளை அவர் கரத்தில் விட்டு விடுவோம். அவர் பார்த்து கொள்வார். ஆமேன். God bless you.